நாம் மறந்துவிட்ட அஞ்சரைப்பெட்டி மருத்துவத்தின் மகத்துவத்தை இந்த பதிவில் காண்போம். என்னோட வீவர்ஸ் ஒருத்தவங்க யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதாகவும் கிட்னியில் அதிகப்படியான உப்பு இருக்கிறதாகவும் அவங்களுக்கு யூரிக் ஆசிட் சம்மந்தமாக கால் கை மூட்டுக்கு மூட்டு வலி வந்திருக்கு, இதுக்கு ஏதாவது சிம்பிளாக வீட்டு முறை மருத்துவமான ஹோம் ரெமடி எனக்கு சொல்லுங்கன்னு அவங்க கேட்டிருக்காங்க. இதுக்கு நான் என்னோட அனுபவத்தின் மூலம் நிறைய பேருக்கு சொல்லி மூட்டு வலியிலிருந்து அந்த யூரிக் ஆசிட் பிரச்சனையை 21 நாளில் அதை சரி செஞ்ச இந்த மெத்தடை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது 1 இன்ச் அளவு இஞ்சி, 2 இன்ச் அளவு பட்டை, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஓகேவா, 8லிருந்து 10 மிளகு எடுத்து ஒரு உரலில் போட்டு மிளகு, பட்டை, இஞ்சி ஆகியவையை ஒரு உலக்கில் போட்டு நல்லா இடிச்சுக்குங்க. அந்த உரலில் இடித்த உடனே அந்த விழுதை எடுத்து அப்படியே 3 டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. அந்த 3 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரையும் சுண்டின உடனே அதை காய்ச்சி எடுத்து வடிகட்டி அந்த 1 டம்ளரை காலை பாதி மாலை பாதி அப்படின்னு 21 நாட்கள் இதை சாப்பிட்டுட்டே வாங்க. உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மூட்டு வலிகள், மூட்டில் லாக்காகி பிடிச்சிக்கிட்டு ஒரு இறுக்க உணர்வை ஏற்படுத்துறது, மூட்டில் இன்ஃப்ளமேஷன் பிரச்சனை உருவாகிறது, கை காலில் மடக்க முடியாமல் கஷ்டப்படுறது, யூரிக் ஆசிட் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் இந்த கஷாயம் உங்களுக்கு முழு பலனையும் இது கொடுக்கும். இதை மறந்துடாமல் உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாருக்காவது இந்த யூரிக் ஆசிட் சம்பந்தமாக பிரச்சனை இருந்தாலோ, இரத்தம் சுத்தமல்லாமல் இருந்தாலோ, அல்லது கொழுப்பு சம்பந்தப்பட்ட படிவங்கள் இரத்தத்தில் அதிகமாக இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த கஷாயத்தை நீங்கள் ஒரு 21 நாள் எடுக்கும் பொழுது உங்கள் உடம்புல ஒரு அதிவீரமான மாற்றம் ஏற்பட்டு இரத்த நாளங்கள் இருக்கும் கொழுப்புகள் சரி செய்யப்படுது. ஹார்ட் பிளாக் இருந்தாலும் இதில் சரி செய்யப்படுது. யூரினரி ட்ராக்ல உள்ள இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி செய்யப்படுகிறது. இதை செய்து அனைவரும் பலன் பெறுங்கள். நன்றி.